குடியாத்தத்தை அடுத்த சேப்பள்ளி ஊராட்சியில் உள்ள குடிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் சத்தியமூர்த்தி. சென்னையில் பெட்ரோல் பங்கில் மேலாளராக பணிபுரிகிறார். இவரது மனைவி ஜெயந்தி மற்றும் குடும்பத்தினர் குடிப்பள்ளி கிராமத்தில் வசித்து வருகின்றனர். இவர்கள் நேற்று முன்தினம் காலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வீட்டை பூட்டிக் கொண்டு சற்று தொலைவில் உள்ள தேவாலயத்துக்கு சென்றுவிட்டு சிறிது நேரம் கழித்து வீட்டுக்கு வந்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு வீட்டில் இருந்த நகைகள் திருடு போயிருந்தது. இது குறித்து குடியாத்தம் தாலுகா போலீசில் புகார் செய்யப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக குடியாத்தம் துணை போலீஸ் சூப்பிரண்டு ராமமூர்த்தி மேற்பார்வையில் taluka inspector Balasubramaniam, sub inspector Jayanthi உள்ளிட்ட போலீசார் திருட்டு நடைபெற்ற வீட்டின் உரிமையாளர் சத்தியமூர்த்தியின் உறவினர்கள் சிலரை விசாரித்தனர். அப்போது பேர்ணாம்பட்டு அடுத்த குண்டலப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த உறவினரான பிரேம்குமாரின் மகன் குடியாத்தம் அரசு கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் கோபிநாத் என்பவரிடம் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் தீவிரமாக விசாரணை நடத்தியதில் சத்தியமூர்த்தி வீட்டில் பீரோவை திறந்து நகைகளை திருடியது தெரியவந்தது. கோபிநாத் அளித்த தகவலின் பேரில் குண்டலப்பள்ளி கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைத்திருந்த பதினாறு பவுன் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கல்லூரி மாணவர் கோபிநாத்தை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புகார் அளித்த பதினாறு மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்து நகைகளை மீட்ட போலீசாரை Vellore சரக டிஐஜி முத்துசாமி, மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு மணிவண்ணன் ஆகியோர் பாராட்டினர்.